மலையும் மலையை சார்ந்த இடத்துல விளையக்கூடியது தான் இந்த சிறுதானியங்கள் அதிகமாக. அப்போ என்னன்னா அந்த உணவுகள் வந்து அதிகமாக வந்து மலைவாழ் மக்களுக்கு தான் வந்து துணை புரியும். எதுக்காகனா அவங்க டெய்லி மலை ஏற்றம், மலை இறக்கம், அப்புறம் சுமைகளை தூக்கிட்டு மேலே போகிறது, சுமைகளை தூக்கிட்டு கீழே இறங்குறது, இந்த மாதிரி அதிகமான வேலை பளுவில் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த சிறுதானியங்கள் வந்து ஈஸியாக அவங்களுக்கு டைஜஷன் ஆயிரும். ஆனால் நம்ம இதே வந்து நகர்ப்புறத்தில் இருக்கவங்களோ இல்லை ஒரு லகுவான சாஃப்டான ஒரு ஒர்க்கில், அது ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய நம்ம என்ன அதை அதிகமாக கன்சியூம் பண்ணும்போது நம்மளுக்கு அந்த சிறுதானியங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து செரிமானத்தன்மை வந்து உடையதா நம்ம உடம்புக்கு இருக்காது. ஏன்னா நம்மளோட பாரம்பரிய உணவு பார்த்தீங்கன்னா நொய் அரிசி கஞ்சி தான் குடிச்சு வந்திருக்காங்க. அரிசியோ சிறுதானியமும் வந்து திருவிழா உணவா அந்த காலத்துல இருந்துச்சு. நொய் தான் வந்து அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஆனா நம்ம இப்ப வளர்ந்த காலகட்டத்தில் நம்மளுக்கு பலவிதமான அரிசிகள் கிடைக்குது. பொன்னி, ஐயாரெட்டு, மாப்பிள்ளை சம்பா, ரத்தசாலி, சிகப்பரிசி, இந்த மாதிரி நிறைய வகையான பாரம்பரிய அரிசிகள் இருக்கு. அந்த மாதிரி அரிசிகளை வந்து சிறுதானியத்துக்கு மாற்றா நம்ம எடுக்கும்போது சிறுதானியத்தில் இருக்க சத்துக்களை விட அதுல அளவுக்கு அதிகமான சத்துக்கள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.